صل على سيدنا مولانا محمد وبارك وسلم. இறைவா, எங்கள் அனைவர்களுடைய பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களில் ஒவ்வொருவருக்கும் நீடித்த ஹயாத்தையும் நிறைந்த ஹலாலான செல்வத்தையும் நோய் நொடியற்ற வாழ்க்கையையும் உன்னை நினைத்து வாழக்கூடிய நல்ல தௌஃபீக்கையும் நீ தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், இந்த பிரார்த்தனை கூட்டம் எந்த நோக்கத்திற்காக இங்கு கூடப்பட்டிருக்கிறதோ, கூட்டப்பட்டிருக்கிறதோ அந்த நோக்கங்களை நீ கபூல் செய்தருள்வாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், பாதிப்படைந்த அந்த கசா மக்களுக்கு முழு அமைதியை நீ தந்தருள்வாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், அங்கு இந்த சண்டை சச்சரவுகள் இல்லாமல் அந்த பகுதியை அமைதியாக வாழக்கூடிய பகுதியாய் நீ ஆக்கியருள்வாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், அந்த பகுதியை தாக்க வேண்டும் என்று யார் யாரெல்லாம் முனைப்புடன் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்களோ யா அல்லாஹ், அவர்களுக்கு சத்தியத்தை விளங்கச் செய்திடுவாய் ரஹ்மானே. அந்த மூர்க்கர்களிலிருந்தும் அவர்களுடைய கொடுமையான தாக்குதலிலிருந்தும் அனைத்து பகுதியில் வாழுகின்ற மக்களையும் நீ அமைதியாக ஆக்கி வைத்திடுவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், உணவின்றி கஷ்டப்படுகின்ற அந்த மக்களுக்கு உணவை தந்தருள்வாய் ரஹ்மானே. வீடு வாசலை இழந்த அந்த மக்களுக்கு எல்லா சீதோசர நிலைகளிலிருந்தும் தன்னை தற்காத்துக் கொள்வதற்கு நல்ல இருப்பிடத்தை தந்தருள்வாய் ரஹ்மான். எந்த குழந்தைகள் மரணித்து விட்டார்களோ அவர்களை சுவனக் குழந்தையாய் நீ ஆக்கியருள்வாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த போர் இந்த இஸ்ரேலியர்களுடைய தாக்குதலில் யார் யாரெல்லாம் அங்கு உயிர் நீத்தார்களோ யா அல்லாஹ், அந்த உயிர் நீத்தவர்களுக்கு ரஹ்மானே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் உயர்ந்த சொர்க்கத்தை நீ தந்தருள்வாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், அந்த பகுதியிலே அமைதியை தருவாய் ரஹ்மானே. அந்த குழந்தைகளுக்கு நல்ல ஆதரவை தந்தருள்வாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், தாக்குதலினால் யார் யாரெல்லாம் உடல் ஊனமாகி போனார்களோ அவர்களுக்கு உன்னுடைய அருளை கொண்டு எல்லா வகையிலும் அவர்களுக்கு நீ துணை இருப்பாய் ரஹ்மானே. காயங்களால் யார் யாரெல்லாம் பாதிப்படைந்திருக்கிறார்களோ அந்த துன்பங்களை அவர்களுக்கு நீக்கி அருள்வாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், யார் யாரெல்லாம் குழந்தைகளை இழந்து விட்டார்களோ யா அல்லாஹ், அந்த பெற்றோர்களுக்கு முழு அமைதியை தந்தருள்வாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், அந்த நாட்டு மக்களுடைய நிலம் அமைதி சூழ்ந்ததாக நிம்மதியாக வாழக்கூடிய பகுதியாக நீ ஆக்கியருள்வாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், கூட்ட நெரிசல்களால் யார் யாரெல்லாம் காயமடைந்து மருத்துவமனையில் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் முழு உடல் ஆரோக்கியத்தை தந்து அவர்களுக்கு நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் மன அமைதியையும் நீ தந்தருள்வாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிறைந்த அருளை நீ தந்தருள்வாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த கூட்டத்தை யார் யாரெல்லாம் சிறப்புடன் நடத்துவதற்கு ஆரம்பத்திலிருந்து இறுதி வரையும் முயற்சித்தார்களோ அந்த இளைஞர்களுடைய வாழ்க்கையிலே நிறைந்த பரக்கத்துகளை தந்து ஈமானுடைய செல்வத்தை தந்து ரஹ்மானே அவர்களை தொழுகையாளிகளாய் தீன்தாரிகளாய் தீனுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக ஆக்கியருள்வாய் ரஹ்மான். யா அல்லாஹ், இந்த கூட்டத்திலே கலந்து கொண்ட உலமாக்களுக்கு துனியா ஆகிரத்துடைய வாழ்க்கையில் நிறைந்த ஹைர் பரக்கத்துகளை நீ தந்தருள்வாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த கூட்டம் சிறப்பாக நடைபெறணும், பாதுகாப்பாக நடைபெறுவதற்கு யா அல்லாஹ் எத்தனை காவல்துறை அதிகாரிகள், காவல்துறை வந்து பாதுகாப்புக்காக இருக்குகின்றார்களோ அந்த காவல்துறையினர்களுக்கு நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் அவர்களுடைய குடும்பத்தில் மன அமைதியையும் அவர்களுக்கு நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் தந்து அவர்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையை மிக சிறப்பாய் செழிப்பாய் நீ அமைத்து தந்தருள்வாய் ரஹ்மானே. கசா மக்களுக்கு என்னென்ன நிகழ்ந்தால் ஹைராக இருக்குமோ அவைகள் அனைத்தையும் நீ தந்தருள்வாய் ரஹ்மான். யா அல்லாஹ், ஆரம்பமாக அந்த கசாவுடைய மக்கள் எங்களுக்கு தரி அவர்களுடைய ஈமானை போன்று எங்கள் அனைவர்களுடைய ஈமானையும் உறுதியாக்கி தந்தருள்வாய் ரஹ்மானே. சோதனைகளை சந்திக்கும் போதெல்லாம் ஈமானுடைய உறுதியுடன் எதிர்த்து நிற்கின்ற அந்த ஈமானை எங்களுக்கு நீ தந்தருள்வாய் ரஹ்மானே. எவ்வளவு குண்டு ஓசையிலும் உன்னை உன்னுடைய தொழுகை, உன்னுடைய திருமறை, உன்னுடைய திக்ர், அந்த ஆண் பெண்கள் எப்படி இருக்குகின்றார்களோ ஈமானுடைய விஷயத்திலே அதே போன்று எங்களையும் இருக்கச் செய்திடுவாய் ரஹ்மான். யா அல்லாஹ், இங்கு அமர்ந்திருக்கின்ற நல்லோர்கள், உலமாக்கள், திருக்குரானுடைய பரக்கத்துகள், எங்கு அமர்ந்திருக்கின்ற அனைத்து சகோதர சகோதரிகள், எங்களூர் மக்கள், ஒவ்வொரு முஸ்லீம்களுடைய பரக்கத்தாலும் அம்பியாக்கள், நாதாக்கள், சுஹதாக்களுடைய பரக்கத்தினாலும் அந்த பகுதியிலே மிக விரைந்த அமைதியை நீ தந்தருள்வாய் ரஹ்மான். இதே போன்று எங்கெல்லாம் போர் மேகங்கள் உக்ரைன் போன்ற நாடுகளிலும் மிக அமைதியை நீ தந்து அந்த மக்களை நம் நிம்மதியுடன் வாழச் செய்திடுவாய் ரஹ்மான். முழு உலகத்திலும் நிம்மதியை நீ தந்தருள்வாய் ரஹ்மான். யா அல்லாஹ், உன் நபியின் பரக்கத்தினால் எங்களில் ஒவ்வொருவர்களுடைய ஹலாலான நாட்டங்களையும் முராதுகளையும் நிறைவேற்றி தந்தருள்வாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், யார் யார் வீட்டிலெல்லாம் பெண் குமர்கள் இருக்குகின்றதோ அந்த குமருடைய காரியங்களை நல்ல முறையிலே நடத்தி தந்தருள்வாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், அந்த குமருடைய காரியங்களை யார் யாரெல்லாம் முடிவெடுத்திருக்கிறார்களோ யா அல்லாஹ், அந்த திருமணத்திற்கு வேண்டிய எல்லா ஏற்பாடுகளையும் சிரமமின்றி செய்திடுவாய் ரஹ்மானே. யார் யார் வீட்டிலெல்லாம் பெண் குமர்கள் இருக்குகின்றதோ அந்த குமர்களை கண்ணியத்துடன் வளர்த்து ஆளாக்கி உரிய நேரத்திலே நல்ல வரனை அமைத்து தந்து அந்த குமர்களுக்கு திருமணமாகி சந்தோஷத்துடன் அவர்களை நீ வாழச் செய்திடுவாய் ரஹ்மானே. மணமாகாத இளைஞர்களுக்கு தகுதியான மணாளியை நீ அமைத்து தந்தருள்வாய் ரஹ்மானே. எந்தெந்த குடும்பங்களெல்லாம் போதிய வசதியின்றி தவிக்குகின்றதோ அந்த குடும்பங்கள் கடனின்றி வட்டியினுடைய தொல்லையின்றி அவர்களை நீ வாழச் செய்திடுவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், அவர்களுக்கு நிறைவான வசதியை தந்து எல்லோரையும் வளமான வாழ்க்கையை கொண்டு நீ அலங்கரித்து தந்தருள்வாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், எந்தெந்த தம்பதிகளுக்கு இதுவரையும் நீ குழந்தை பாக்கியத்தை தரவில்லையோ அவர்களுக்கு சாலிகான நல்ல குழந்தைகளை அவர்களுக்கு நீ தந்தருள்வாய் ரஹ்மானே. கருவுற்றிருக்கின்ற சகோதரிகளின் கருக்களை நல்ல முறையிலே வளர்ச்சி அடையச் செய்து உரிய நேரத்திலே அவர்களுக்கு நீ சுகப்பிரசவத்தை நீ சம்பவிக்கச் செய்திடுவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களில் ஒவ்வொருவர்களையும் இறுதி மூச்சு வரையும் தொழுகையாளிகளாக, தீனுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக, தீனின் பக்கம் மக்களை அழைக்கக்கூடிய தாயிகளாக எங்களை நீ ஆக்கியருள்வாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய நோக்கம் எதுவோ, எந்த நோக்கத்திற்காக நாங்கள் துவா செய்தோமோ யா அல்லாஹ், பத்ரு சஹாபாக்களுடைய பரக்கத்தினாலே குர்ஆன் ஷரீஃபுடைய பரக்கத்தினாலே, எல்லாவற்றுக்கும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பரக்கத்தினால் அந்த பகுதியை அமைதியாக ஆக்கி, மீண்டும் இழந்ததையெல்லாம் அந்த பெண் அந்த மக்களுக்கு நீ திரும்ப தந்து மிக ஈமான் சலாமத்துடன் நல்ல ஒளிமயமான எதிர்காலத்தை கொண்டு அந்த மக்களை நீ வாழச் செய்தருள்வாய் ரஹ்மான். உலகத்தில் வாழுகின்ற அனைத்து இடங்களிலும் ராகத்தான, நிம்மதியான, அமைதியான வாழ்க்கையை எல்லோரும் வாழ்வதற்கு நீ கிருபை செய்திடுவாய் ரஹ்மான். எங்களுடைய சொல்லால் செயலால் பிற உயிர்களுக்கும் பிற மனிதர்களுக்கும் எந்த விதமான கஷ்டங்களை தராதவர்களாய் எல்லோரையும் நீ ஆக்கி வைத்தருள்வாய் ரஹ்மான். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.